வணக்கம் நண்பர்களே. மனிதன் என்பவன் மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையே இருக்கும் ஒரு பாலத்தை போன்றவன், ஒரு மரத்தை போன்றவன். உண்மையில் மரத்துக்கும் நம்மளுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்மை காட்டிலும் தாவரங்கள் மிகவும் புத்திசாலிகள். ஏன்னா இந்த பூமியில் தோன்றின முதல் உயிரினங்கள் அவைதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பூமி பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருடங்கள் பழையது. இதில் மனிதர்கள், அதிலும் ஹோமியோ சேப்பியன்ஸ் எனப்படும் தற்கால நாகரிக மனிதர்கள் தோன்றி 1 லட்சம் 2 லட்சம் வருடங்கள் தான் இருக்கும். அப்போது இவ்வளவு பழமையான ஒரு பூமியில் தோன்றின ஒரு புதிய உயிரினம் நாம. யோசிச்சு பாருங்க, ஒரு ஊர், அங்கே வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களாக மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு திடீர்னு ஒரு டூரிஸ்ட் குரூப் வருது. அந்த பார்க்குறாங்க, ஊர் அவங்களுக்கு பிடிச்சிருது ஏதோ ஒரு காரணத்தால். அங்கே தங்குறாங்க. தங்கின கொஞ்ச நாளில் அவங்களுக்கு அந்த ஊர் பிடிக்க மாட்டேங்குது. அதாவது அந்த ஊர் ஒழுங்காக சரியாக கட்டப்படலைன்னு நினைக்கிறாங்க. வீடுகள்லாம் கோணா மோனலாக இருக்குது. உடனே எல்லாத்தையும் அவங்க பாட்டுக்கு இடிச்சுட்டு புதுசாக கட்டணும்னு முடிவு பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட நாம் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆங்கிலேயர்கள் நம்மளுக்கு செஞ்சது அதைத்தான். ஆரியர்கள், திராவிடர்கள் அந்த பிரிவினை உண்மைதான் அப்படின்னா ஆரியர்கள் நம்மளுக்கு செஞ்சதும் அதைத்தான். இதைத்தான் வந்து பல்வேறு பழங்குடியினருக்கு நாகரிக நாடுகள் செஞ்சு வருகின்றன. இதையே தான் மனித குலம் மற்ற உயிரினங்களுக்கும் செஞ்சு வருது. ஸோ ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யும் விதத்தில் அந்த விகிதாச்சாரத்தில் வேறுபாடு இருக்கே தவிர, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மை அறியாமல் மற்றவர்களை அடக்கி ஒடுக்கி தான் வாழ பார்க்குறோம். ஏன்னா வாழ்க்கைக்கு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜியை எப்படி கிரகித்து கொள்றதுன்னு நம்மளுக்கு தெரியலை. தாவரங்கள் தனக்கான எனர்ஜியை தானாக உற்பத்தி செய்து கொள்ளும். அவைகள் ஒவ்வொன்றோடுன்னு சண்டை போடுறது கிடையாது, போட்டியிடுறது கிடையாது. ஒவ்வொன்றும் அதனால் என்ன முடியுமோ அதால் அதிகபட்ச சாத்தியத்துக்கு முடியுது, முயற்சி செய்யும். அதற்கேற்றபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளும்.
மனிதனும் அதைத்தான் செய்யணும். நாம் நம்மளோட அதிகபட்ச சாத்தியம் என்னன்னு பார்க்கணும். நம்மளால் நம்முடைய திறமைக்கு இவ்வளவு மாதம் சம்பாதிக்க முடியும், இத்தகைய வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னா அதை முழுமையாக முயற்சி செஞ்சு அதை நம்முடைய திறமைக்கேற்ப வாழ்ந்து காட்டணும். அதுதான் நாம் செய்யக்கூடியது. பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை விட எவ்வளோ நிறைய சம்பாதிக்கிறான், எவ்வளோ வீடு வச்சிருக்கான், பக்கத்து நாட்டுக்காரன் என்ன செய்கிறான், இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க தேவை கிடையாது. தேவையில்லாம நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்கோம். எந்த மரமும் பக்கத்தில் இருக்கிற மரத்தை பார்த்து அது எவ்வளோ பூ பூக்குது, எவ்வளோ காய் காய்க்குது, அது எவ்வளோ உயரமாக இருக்குன்னுலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தால் வாழ முடியாது. இப்போ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா, ஆன்மீகம் என்பது ஒரு மேலான வாழ்க்கை வாழ கற்றுத்தரும் வழிமுறை. ஆன்மீகமாக என்றாலே உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் உண்டு. உண்மையில் அது சரிதான். ஏன்னா நம்ம சாதாரண வாழ்க்கை வாழும்போது நம்ம தினசரி சிக்கல்களில், பிரச்சனைகளில் சிக்கிக்கிறோம். அதுவே நம்மளை வந்து அலைக்கழிக்குது, நம்முடைய முழு நேரத்தை எடுத்துக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியறது கிடையாது. இப்போ அதிலிருந்து விடுபடணும்னா நம்மளுக்கு உயர்வான சிந்தனைகள், மேலான சிந்தனைகள் தேவைப்படும். அதன் மூலமாக நாம் சற்றேனும் நம்முடைய தினசரி இன்னல்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியை உணர முடியும். அந்த கோணத்தில் தான் நம்ம ஆன்மீகத்தை பார்க்குறோம். அந்த கோணத்தில் அது சரிதான். அதே சமயம் அந்த மேலான சிந்தனைகள் எப்படி வரும், எப்படி உருவாக்கணும், அதுக்கு நாம தான் பொறுப்பு. ஸோ இதையும் வந்து நாம் தாவரங்கள் எப்படி செயல்படுகின்றனன்னு பார்த்து அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனித உடலில் மிக முக்கியமான உறுப்பு எது? மூளை, இதயம். ஒவ்வொரு உறுப்பும் முக்கியம்னாலும் மூளையும் இதயமும் மிகவும் முக்கியமான இரண்டு. ஏன்னா மூளை இருந்து பயன்படுத்தி தான் நம்ம சிந்திக்கிறோம். மனிதனுக்கு மட்டும்தான் மூளையில் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ங்கிற ஒரு பகுதி இருக்குது. அதை மேல் மூளைன்னு சொல்லலாம். இது பாலூட்டிகள் எல்லாத்துக்குமே இருக்குது. அதில் மனிதனுக்கு அதுதான் அதிகமாக வளர்ந்துருக்கு. இதுதான் வந்து மொழியை கையாளுவது, சிந்தனையை கையாள்வது போன்றவற்றை குறித்தது. நம்ம எந்த அளவு சிந்திக்கிறோமோ, எந்த அளவு மொழியை கையாளுறோமோ, அந்த அளவு நம்ம ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வளர்ந்துருக்கும். கணக்கு இதெல்லாமே இதில் தான் வரும். ஸோ இது வந்து பக்குவம் அடையறதுக்கு ஒரு தோராயமாக 20 வயது ஆகும். அப்போ அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் அந்த மூளையின் செயல்பாடு இருக்கும்.
அப்போ மூளை செயல்படும் போது அந்த மூளைக்கு வந்து இரத்த ஓட்டம் தேவைப்படுது. அந்த மூளைக்கு இரத்தத்தை தருவது இதயம். மூளைக்கு மட்டுமல்ல, எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை தருவது இதயம்தான். ஆனால் நம்முடைய உடலில் நமக்கு தேவையான எனர்ஜியில் 25% மூளை எடுத்துக்குது. அந்த மூளைக்கு ரத்தத்தை தர்றதுங்கிற சாதாரணமான விஷயம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நாம் பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே புவியீர்ப்பு விசை இருக்குது. புவியீர்ப்பு விசை எல்லாத்தையும் கீழ் நோக்கி இழுக்கிறது. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ரத்த ஓட்டம் வந்து எப்போவுமே காலை நோக்கி தான் செல்லும். ஏன்னா அதுதான் இயல்பு. ஆனால் மூளைக்கு ரத்த ஓட்டம் செல்லணும் அப்படின்னா இதயம் வந்து அதிகமான ரத்தத்தை மேலே பம்ப் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ மனிதன் மட்டும்தான் அல்ல, மனிதனை போன்ற குரங்கு இனம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கால்களில் நிற்கிற மிருகம். மனிதன் மட்டும்தான் ரொம்ப நேரம் நிற்க முடியும். ஏன்னா முதுகெலும்பு நிமிர்ந்து இருக்கிறதுங்கிறதே வந்து ஒரு பரிணாம ரீதியான முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதயம் இருப்பதனால தான் இந்த மூளைக்கு ரத்த ஓட்டம் செல்லுது. ஸோ நம்ம மூளை எந்த அளவு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவு வந்து இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இதயத்தோட செயல்பாடு தெளிவாக இருக்கும். ஸோ மொத்தமாக உடல் முழுக்க செயல்படும். நம்ம வந்து சிந்திக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்முடைய மூளைக்கு செல்லும் ரத்த ஓட்டம் மிகவும் குறைவாக இருக்கும். மூளை நாம் முழுமையாக பயன்படுத்த முடியாது, சிந்திக்க முடியாது. அது ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இதையும் நம்ம செடிகளோட ஒப்பிட்டு நாம் புரிந்து கொள்ளலாம். நம்மளுக்கு தெரியும், செடிகள் வந்து பூமியிலிருந்து தண்ணியை கிரகித்து கொள்ளுது, ஊட்டச்சத்துக்களை கிரகித்து கொள்ளுது, வானத்திலிருந்து சூரிய சக்தியை கிரகித்து கொண்டு அதன் மூலமாக தனக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை உற்பத்தி செஞ்சு வளருதுன்ட்டு. செடிகளுக்கு வந்து இதயம் போன்ற உறுப்பு கிடையாது. இப்போ இதயம் வந்து ஒரு பம்பு செட்டில் இருக்கிற பம்பு மாதிரி தான் அது. அது கிணத்துலேருந்து தண்ணியை பம்ப் பண்ணி வெளியில் பம்ப் செட்டு ஊற்றுற மாதிரி இதயம்ங்கிறது என்ன பண்ணுதுன்னா, நம்முடைய உடலில் இருக்கிற ரத்தத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி உடலின் எல்லா பகுதிகளுக்கும் பிரித்து அனுப்புது. மூளைக்கு ஸ்பெஷலாக அதை அனுப்புது. இப்போது தாவரங்களில் அந்த போன்ற ஒரு உறுப்பு கிடையாது. அப்போது எப்படி அது தண்ணீர் செல்லுது? தரையில் இருக்கிற தண்ணி எப்படி மரத்தோட உச்சிக்கு செல்லுது? அது தன்னியல்பாக நடக்குது. என்ன நடக்குதுன்னா, சூரிய ஒளி படும்போது இலைகளில் இருக்கும் தண்ணீர் ஆவியாகுது.
அப்போது என்ன ஆகுதுன்னா, ஆவி ஆகும்போது உள்ள ஒரு வெற்றிடம் உருவாகுது. ஏன்னா அது ஒரு உயிருள்ள உடல். இப்போ நம்ம உடல் வந்து பார்த்திங்கன்னா மூடி இருக்கு இல்லையா, தோலால் மூடி இருக்குங்கிற மாதிரி தாவரமும் ஒரு மூடப்பட்ட ஒரு உயிரினம் அது. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற அந்த தண்ணி வந்து ஆவியாகும்போது உள்ளுக்குள்ள ப்ரெஷர் குறையும். அப்போ அந்த ப்ரெஷர் குறையும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இலைகள் நுனியில இருந்து வேர் நுனி வரைக்கும் நீளமான சைலம்ங்கிற நம் உடலில் இருக்கும் இரத்த நாளங்கள் போல நுண்ணிய குழாய்கள் இருக்குது. அந்த குழாய்கள் மூலமாக தான் தண்ணீர் கடத்தப்படுது. மிகவும் நுண்ணியதாக இருக்கும். ஸோ என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு தண்ணீர் வந்து ஒட்டும் தன்மை கொண்டது. தண்ணி கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு சொட்டு தண்ணி இருந்து இன்னொரு சொட்டு தண்ணி தான் ரெண்டும் சேர்ந்து ஒட்டிக்கும். அது ஒட்டும் தன்மை கொண்டது இயல்பாகவே. ஸோ ஒரு தண்ணி மேலே ஆவியாகும்போது அதுக்கு அந்த டியூபிலிருந்து கீழிருந்து அப்படியே தண்ணியை மேலே இழுக்குது. நம்ம ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிற மாதிரி. அங்கே வந்து உறிஞ்சுவது சூரியன்னு சொல்லலாம். சூரியனோட சூரிய வெளிச்சம் பட்டு தண்ணி உரியுது. அது தண்ணி உரியும் போது தண்ணி இயல்பாக வேரில் இருந்து அந்த தண்ணீர் கிரகிக்கப்பட்டு மேலே செல்லுது. வேறு அதை போல ஒரு தண்ணி டேங்க் போல் செயல்படுது. வேறு வந்து தண்ணி சுற்றி இருக்க எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கோ அதையெல்லாம் இழுத்து சேகரித்து வச்சுருக்கும். வேரோட நுனிகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடி போன்ற அமைப்பு இருக்கும். அது வந்து அந்த மண்ணில் இருக்கிற அந்த ஈர பதத்தை உறிஞ்சி சேர்த்து வச்சுருக்கும். அப்போது எப்பப்பெல்லாம் உள்ள மேலே வந்து தண்ணி அந்த ப்ரெஷர் குறையுதோ அப்பப்போல்லாம் அந்த ஈரப்பதத்தை வந்து அந்த வேர் உள்ளிழுக்கும் போது அது உள்ளுக்குள்ள தண்ணியாக மாறிடும். இதன் மூலமாக தண்ணீர் வேரில் இருந்து உச்சி வரைக்கும் கடத்தப்படுது. அப்படியே ஊட்டச்சத்தும் அதனுடன் கடத்தப்படுது. உண்மையில் நம்முடைய மூளை செயல்படுவதும் அதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் திடீர்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், ஒரு காஃபி சாப்பிட்லாம்ட்டு. எப்படி அந்த எண்ணம் வருது? ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணணுன்ட்டு. போன வருஷம் கிரிக்கெட் மேட்ச் என்ன ஆச்சு? 10வதுல நம்ம கூட படித்த ஒரு நண்பரோட ஞாபகம் வரும். எங்கிருந்து வருது இதெல்லாம்? நம்மளுக்கே தெரியாது. சில சிந்தனைகள் அப்படிதான் நம்முடைய தலையிலிருந்து கொக்கி போட்டு அதை இழுக்குது நம்மளை. ஸோ நம்முடைய மூளை வந்து மூலமாக மனம் வந்து நம் மூளையை ஒட்டி தான் செயல்படுதுன்னு சொல்லலாம். நம்ம மூளையில் என்னென்னலாம் எண்ணங்கள் ஓடுதோ அதற்கேற்ப அந்த மூளையில் வந்து ஒரு எனர்ஜி இருந்துட்டு இருக்கும். அதுதான் சைக்கிக் எனர்ஜின்னு சொல்கிறோம். அது எவ்வளோ தெளிவாக இருக்கோ அவ்வளோ தெளிவாக இருக்கும் நம்முடைய சிந்தனை. எவ்வளோ குழம்பி இருக்கோ அவ்வளவு தெளிவற்று இருக்கும் நம்முடைய மனம். அப்போ நம்முடைய மனதில் ஓடுவதும் எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மை அறியாமல் அது வெளியில் அதிர்வுகளாக வெளியேறிட்டு இருக்கும். அப்போ ஒத்த அலைவரிசை கொண்டவர்கள் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ள முடியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மரபுகளில் இப்போ சத் சங்கம் இதெல்லாம் சொல்லுவாங்க. சத் சங்கம்னா என்னன்னா, ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்களாக ஒன்றாக சேர்ந்து பேசுவது, விவாதிப்பது, இதெல்லாம். ஏன்னா அது அவர்களோட இருக்கும்போது நம்முடைய எண்ணங்கள் மாறும். இன்னொருவர், இதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள். இதை நான் அதை எக்ரஹோர் மனநிலைன்னு சொல்கிறேன். இது வேறு பேர், அவ்வளோதான், வேறு விதமாக விளக்கிறோம். இப்போ தாவரங்கள் வந்து இப்படி செயல்படுது அப்படின்னா அதை யோசிச்சு பாருங்க, நம்மளை விட அது எவ்வளவு பரிணாம ரீதியாக எவ்வளோ பழமையானவை. ஏன் தாவரங்களால் ஒரு இதயத்தை உருவாக்கி இருக்க முடியாதா? மூளையை உருவாக்கி இருக்க முடியாதா? ஏன் அவை அப்படியே இருக்கு? ஸோ நம்ம வந்து மனிதன் வந்து ஒரு காலத்தில் அழிந்து போகலாம், ஆனால் தாவரங்கள் எளிதில் அழியாது. ஏன்னா அவளுடைய வாழ்க்கைக்கான தேவைகள் மிக மிக எளிமையானவை. அவை தன்முயற்சியால் எதையும் செய்யறதே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கேற்றபடி தன்னை மாற்றி அமைச்சு கொள்ளுது. மனிதன் மட்டும்தான் இயற்கைக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வாழ்க்கை சிக்கலாக இருக்கு. இப்போ நம்முடைய மூளை தானாகவே ஏதாவது எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நாம் அதை வந்து நம்முடைய அகங்காரத்தை கொண்டு கட்டுப்படுத்தி நம்ம கருத்துக்களை உருவாக்குறோம். இன்னும் தீவிரமாக சிந்தித்து சிந்தனைகளை உருவாக்குறோம். அது நம்ம மூளை எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத நாம் நம்முடைய அகங்காரத்தை கொண்டு கட்டுப்படுத்துகிறோம். அப்போது நம்முடைய அகங்காரத்தை கடந்த சிந்தனைகள், புரிதல்களை நாம் எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ என்ன பண்ணுறோம்னா, நாம் இயல்பாக நம்ம அந்த உடலில் இருக்கும் அந்த எனர்ஜி செயல்படுவதை வந்து நம்ம அகங்காரத்தை கொண்டு தடுக்கிறோம். அதுதான் நோய்களுக்கெல்லாம் காரணம், மன அழுத்தத்துக்கு காரணம். ஸோ அந்த செடி வந்து எப்படி வந்து மண்ணிலிருந்து எனர்ஜியை கிரகிக்குதோ, நீரை கிரகிக்குதோ, அதை போல தான் நம்முடைய உடலில் இருக்கும் இறுக்கங்கள், அதுதான் நம்முடைய ஆழ்மனம். நம்ம கோபம் வந்தால் எப்படி ஒரு பல்ல கடிச்சு பொறுத்துக்கிறோம், அந்த கோபம் எங்கிருந்து வருது? அந்த எனர்ஜி நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. யாரோ ஒருவர் முட்டாள்தனமாக சொல்கிறாங்க, இல்லை கேலி செய்கிறாங்க, கிண்டல் செய்கிறாங்க, கடுப்பேற்றுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க? நம்மளுக்குள்ள உள்ள எனர்ஜி அவங்க தூண்டுறாங்க. ஒரு சூரியனை போல் அவங்க செயல்படுறாங்க.
அப்போ நாம் அந்த எனர்ஜியை வெளிவிடணுமா இல்லையான்னு நம்ம அகங்காரத்தை கொண்டு முடிவு செய்கிறோம். நாகரிகமான மனிதர்கள் வந்து எளிதில் கோவப்படக்கூடாது, கோவப்பட மாட்டார்கள். ஆனாலும் நம்ம கோவத்தை எல்லாம் உள்ளே பிடிச்சி வச்சுக்கிறோம். இப்படி தான் நிறைய நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள், வெளிப்படுத்த முடியாத விஷயங்கள் நம்மளுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்குள்ளே தேங்கி போயிருக்கு. அப்போ என்ன ஆகுது? கீழ்ப்பகுதியில் வந்து கனம் கூடிக்கிட்டே போகுது. அதுதான் துக்கம் நம்மளுக்கு. அதை வெளியேற்றுவதற்கு நம்மளுக்கு வழி இல்லை. அதான் நான் வேறு தியான முறைகள் மூலமாக இருளை வெளியேற்றுதல்னு சொல்கிறேன். இதெல்லாம் நம்மளுக்குள்ளே தேங்கி இருக்கு. நாம் என்ன பண்ணணும்னா, உண்மையில் மொழியை கொண்டு அதையெல்லாம் புரிந்து இப்படி நான் பேசுவது போல எழுதுவது போல வெளிப்படுத்தணும். அது எளிது கிடையாது இல்லையா? நிறைய நம்ம படிக்கணும், சிந்திக்கணும். அது இயன்றவர்கள் அதை செய்யலாம். ஆனால் இன்றைக்கு வந்து அது நம்ம வாழ்க்கை வாழும் விதத்தில் அது எல்லோருக்கும் சாத்தியம் கிடையாது. அதனால தான் எளிய வழிமுறைகள் தேவைப்படுது. அதனால தான் எனர்ஜி ஹீலிங் வந்து நம்மளுக்கு பெரிதும் உபயோகப்படும். ஏன்னா இன்றைக்கு நம்மளுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு குறைந்த எனர்ஜியே போதும். பணம் சரி, நேரம் சரி, வசதி வாய்ப்புகள் எல்லாமே இன்று பெரும்பாலானோருக்கு போதுமான அளவு இருக்கு. உயிருடன் இருப்பதற்கு மிக குறைவான எனர்ஜி போதும். நாம் நிறைய சம்பாதிக்கிறோம், நிறைய அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். என்ன வேணுன்னே தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு சரியான சூரியன் நம்மளை இழுப்பது கிடையாது. நாம் எதையாவது நம்மளை இழுக்காதா, அது மூலமாக நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பு கிடையாதான்னா தேடிக்கிட்டு இருக்கோம். அது எதுவும் நம்மளுக்கு சரியாக கிளிக் ஆக மாட்டேங்குது. ஸோ தேவையில்லாதவற்றெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். தலை வெட்டின கோழி மாதிரி திரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நாம தான் கவனிக்கணும், நாம தான் சரி செஞ்சுக்கணும். இது வாழ்க்கையில் ஒரு நிம்மதியையும் நிறைவையும் உணரணும்னா நம்ம வாழ்க்கையை இரண்டு விதங்களில் அணுகணும். ஒன்று, நம்மளுக்குள்ளே இருக்கிற அடர்த்தியான எனர்ஜியை வெளியேற்றுவது. இன்னொன்று, அடர்த்தியான எனர்ஜியை அடர்த்தி குறைந்த எனர்ஜியாக மாற்றுவது. இரண்டுமே நாம் செய்யணும். இப்போ இரண்டையும் செய்யும்போது அந்த அடர்த்தி குறையும் போதே வாழ்க்கையில் சுமை குறையும், பாரம் குறையும், துக்கம் விலகும், மனம் மென்மையாகும், நிம்மதியை உணர்வோம், ஒரு ஆறுதலை உணர்வோம். இதெல்லாம் ரொம்ப உடனுக்குடனே உணர முடியாது. இது ஒரு 2 மினிட்ஸ் நூடுல் போல, இன்ஸ்டன்ட் காஃபி போல கிடையாது. இது ஒரு நீண்டகால வாழ்க்கை முறை, ஒரு வாழ்க்கை பயிற்சி.
இந்த வழிமுறைகளில் வந்து முதலில் மாற்றங்கள் வந்து எனர்ஜியில் நிகழத் தொடங்கும். எனர்ஜியில் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் அந்த மாற்றங்கள் மனதில் நிகழத் தொடங்கும். இப்போ மனதில் கொஞ்சம் சுமை குறையும், ஒரு நிம்மதியை உணர்வோம், ஏதோ ஒரு தெளிவை உணர்வோம். அது இன்னதுன்னு சொல்லவே முடியாது. அதன் பிறகு அந்த மாற்றங்கள் வந்து நம்முடைய உடலில் நிகழும். இது நிகழ்வதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். நம்ம உடனே வந்து அதனுடைய பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக செய்யணும். நான் வேறு இடங்களில் சொன்னது போல் எந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் ஒரு 21 நாட்கள் முயன்று பாருங்க. முதலில் வந்து எனர்ஜியில் அந்த மாற்றம் உருவாகும், அடுத்து மனதில் அந்த மாற்றம் உருவாகும், மூன்றாவது உடலில் அந்த மாற்றம் உருவாகும். உடலில் அந்த மாற்றம் உருவாகும் போதே நம்ம பல மாற்றங்களை உருவாகும், சுற்றி இருப்பவங்களும் அந்த மாற்றத்தை உணரத் தொடங்குவாங்க. உண்மையிலே 21 நாட்கள்ங்கிறத இன்னும் கூட நீங்கள் அதிகப்படுத்துறது நல்லது. ஆனால் ரொம்ப அதிகப்படுத்தினோம்னா எதிர்பார்ப்பு அதிகமாகும். எதிர்பார்ப்பு அதிகம் போது ஏமாற்றமும் கூடும். அதனால் எளிமையாக தொடங்குங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு மட்டுமே ஆனது. ஏன்னா இது சரியாக நடக்குதுன்னாலும் அது உண்மைதான். இல்லை நடக்கலை, ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் பொய்னாலும் அது உண்மைதான். அது உங்களவில் உண்மை. இன்னொருவர் சொல்கிறாரு, ஆஹா ஆமாம் எனக்கு நிறைய மாற்றங்கள் தெரியுதுன்னு சொன்னதுனால அது உங்களுக்கு உண்மையாயிடாது. நீங்கள் வந்து தாழ்ந்தவர் ஆகிட மாட்டீங்க. உங்களுக்கு நடக்கிறதுனால நீங்கள் உயர்ந்தவர் ஆகிட மாட்டீங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றும் வேறு. ஒரு உணவு ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கலாம், ஒருத்தருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஏன் பிடிக்குது, எதனால் பிடிக்குதுலாம் சொல்வது கஷ்டம். ஸோ நான் சொல்வது என்னன்னா, நீங்கள் கவனிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதைத்தான் வந்து இந்த படத்துலையும் நான் விளக்கியிருக்கேன். சில வார்த்தைகள் வந்து சரியான இது கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அதை தான் புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு மரத்தை போல தான் நாம். நம்மை சுற்றி இருக்கும் நிகழ்வுகள், மனிதர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு ஒரு விதத்தில் தீர்மானிக்கிறார்கள். நம்மளுக்கு ஆங்கிலம் பேசணும்னு ஆசை இருந்ததுன்னா ஆங்கிலம் பேசுகிற சூழலில் நம்ம வாழ்ந்தாதான் ஆங்கிலம் நம்ம பேச முடியும். அதை போல தான் வாழ்க்கை. ஸோ சுற்றி இருப்பவர்கள் வந்து நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு தீர்மானிக்கும் திறன் கொண்டவர்கள். அதை நம்ம காத்துக்கொள்ளணும்னா நம்மளுக்குன்னு ஒரு ஆளுமை திறன் வேண்டும். இதெல்லாம் தொடர்ந்து நம்ம வெவ்வேறு காணொளிகளை இன்னும் விரிவாக பார்ப்போம். பட் இதை அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க.
உங்களுடைய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் போன்றவற்றை கவனியுங்கள். வாழ்க்கையை சரியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.